எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தாங்க நம்ம வந்து இன்னைக்கு அரைக்க போறோம். அது எப்படி அரைக்கலாம்னு வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு குழம்புக்கு. அந்த மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அளவு வந்து கரெக்டாக போட்டு அரைச்சோம் அப்படின்னா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து நான் வந்து மிளகா மல்லிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் எவ்வளோ அளவு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து காட்டுருவாங்க. ரெண்டு கிலோ நம்ம வந்து மல்லி எடுத்துருக்கோங்க. ஒரு கிலோ மிளகாய்க்கு வந்து ரெண்டு கிலோ மல்லி எடுத்துக்கணும். அதாங்க காரம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா ஒன்றுக்கு பாதின்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ மிளகாய்க்கு ரெண்டு கிலோ மல்லி போட்டால் தான் நமக்கு வந்து காரம் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து மீன் குழம்பு கறி குழம்புலாம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கரெக்டான காரம் வந்து நமக்கு கிடைக்குங்க. ஒரு கிலோ மிளகாய்க்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நம்ம வந்து மஞ்சள் வந்து சேர்த்துக்கணுங்க. நூறு கிராம் மஞ்சள் சேர்த்தா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்ற அரவு ஜாமான் எல்லாமே நம்ம ஐம்பது தான் சேர்த்துக்கணும், நூறு சேர்த்துக்க கூடாது. ஜீரகம் வந்து ஐம்பது வாங்கியிருக்கேன். அடுத்தது மிளகு ஐம்பது. இதில் பார்த்தீங்கன்னா வெந்தயம், பெருஞ்சீரகம் இது ரெண்டும் ஐம்பது ஐம்பது, கடலப்பருப்பு நூறு, துவரம்பருப்பு நூறு, அது ரெண்டும் நூறு நூறு போட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அந்த காரம்லாம். நம்ம நூறு நூறு போட்டோம் அப்படின்னா இதுவே வந்து அரை கிலோவுக்கு மேலே ஆகிடும். அதனால் வந்து காரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடும் நமக்கு. அது வந்து ஒரு மாதிரி டேஸ்ட் அதிகமாக கொடுக்காது. அரவு ஜாமான் எப்போதுமே நீங்கள் ஐம்பது ஐம்பது போட்டு அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காய வச்சுக்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து மிளகாய் மல்லியை வந்து நல்லா காய வச்சு நம்ம அரைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டு கிலோ மல்லி காய வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு மாதத்தை தாண்டி கூட தான் வரும். அதனால் வந்து மிளகாத்தூள் வந்து எந்த ஒரு வாடையும் இல்லாமல் கெட்டு போகாது, நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து காய வச்சு நம்ம வந்து இப்போ அரைக்கிறோம்.
வெய்ய நல்லா அரைக்கும்.
ஒரு நாள் ஃபுல்லாக மிளகாய் மல்லி வந்து நம்ம வந்து நல்லா வெயிலில் காய வச்சாச்சு. இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மல்லி இந்த அரவு ஜாமான் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம அரைச்சோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து குவான்டிட்டி பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும், நமக்கு நல்லா பூத்து வரும். அது மட்டும் இல்லாத மிளகாயெல்லாம் நல்லா அரைப்பட்டு நல்லா நமக்கு வந்து மாவு நல்லா கிடைக்கும். ஏன்னா சில சமயம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே கடையில் வாங்கி அப்படியே அரைச்சோம் அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு வந்து பவுடர் வராது. அதனால தாங்க நம்ம வந்து இந்த மாதிரி காய வச்சு அரைச்சிட்டாக்கா ரொம்ப நாளைக்கு, அதாவது ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து எந்த ஒரு வாடையும் வராது, கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி வெயிலில் வந்து காய வச்சு அரைச்சிக்கலாம்.
லைட்டா தான் தூள் கலர் மாறுது.
இப்போ வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோங்க. நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாத நம்ம வந்து வீட்டில் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா சுத்தமாக இந்த மாதிரி காய வச்சு சுத்தப்படுத்த நம்ம வந்து அரைப்போம். கடைகளில் வாங்குற மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமாகவும் இருக்கும், நமக்கு வந்து குழம்புலாம் டேஸ்ட் கொடுக்காது. இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக அரைச்சி சாப்பிடுங்க. உங்களால் அரைக்க முடியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து கொரியரில் வந்து நாங்கள் வந்து அனுப்பி வைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காம வில்லேஜ் ஃபுட் குயின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.